வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் ஊடகவியலாளர் திரு ஹம்சத் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சாதிவாரி கணக்கெடுப்பு, பஞ்சமர் நில மீட்பு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய போராட்டத்தை நாம் தமிழர் கட்சியின் தலைமையில் பல இயக்கங்கள் ஒன்று சேர்ந்து நடத்தியிருக்காங்க. பல தடைகள் இருந்தது. இன்ன மார்ச் எட்டுன்னாங்க, அப்புறம் காவல்துறை அனுமதி அதுன்னு சொல்லி தள்ளி போட்டு இப்போது பிரம்மாண்டமாக நடந்தது. ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த போயிருப்பீங்க அந்த ஸ்பாட்டுக்கு, ஸ்பாட் எப்படி இருந்தது?
முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம தெளிவாக சொல்கிறது என்னென்னா, ஆதித்தமிழர் விடுதலை இல்லைகள் மீதி தமிழர் விடுதலை இல்லைங்கிறதுல நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கும் தமிழ் தேசியவாதிகள். குறிப்பாக இன்றைக்கி சமத்துவம் சமூக நீதி பேசக்கூடிய திமுக தான் வந்து என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்பாக இந்த பஞ்சம நிலங்களை மீட்டு அவர்களுக்கு கொடுத்துருக்கணும். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக இருந்தே இந்த பிரச்சனை வந்து பல கட்டங்களாக பல்வேறு அரசியல் கட்சிகள் முன்னெடுத்தாங்க. இதே அண்ணன் திருமாவளவன் அவர்கள்லாம் மிகப்பெரிய அளவில் இந்த பஞ்சம நில மீட்புக்கு பேசியிருந்தார். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்பாக கூட்டணியில் இருக்கக்கூடிய அண்ணன் திருமாவளவன் இதை பற்றி பேசலை, தோழர் திராவிட காந்தி திருமுருகன் காந்தி அவர்களும் இதை பற்றி பெரிய அளவில் பேசலை, இன்னும் பல்வேறு பெரியாரிய இயக்கங்கள் சார்ந்தவர்களும் இதை பற்றி பெரிய அளவில் பேசலை திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்பாக. ஆனால் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக இந்த பஞ்சமி நிலத்தை வந்து மீட்க வேண்டும், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேணும்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்பாக இந்த நான்கு ஆண்டுகளில் எந்த கோவிலுக்கு வேண்டிக்கிட்டு மௌன விரதம் இருந்தாங்க, இந்த விஷயத்தை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு நமக்கு தெரியலை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சம நில மீட்பை வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு ஒரு பேரணி மற்றும் பொதுக்கூட்டமாக அறிவித்த பின்பாக பல்வேறு சிக்கல்கள் காவல்துறையிலிருந்து, இன்னும் சொல்லணும்னா அனுமதி கொடுக்க மாட்டோம் சரியாக, அங்கே வந்து போக்குவரத்துக்கு இடையூறுகள் ஏற்படும், இப்படி பல்வேறு சிக்கல்களை காரணம் காட்டிக் கொண்டே இருந்தாங்க. அதற்கு பின்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு அதுக்கு பின்பாக அனுமதி வாங்கும் பின்பாக கா நீதிமன்றம் என்ன சொன்னது அப்படின்னா, இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து பணம் கட்டணும் காவலர்களுக்கு, அப்போ தான் காவலர்கள் வந்து பாதுகாப்பு நிற்பாங்க அப்படிங்கிறதும் ஒரு புதுசாக இருந்தது. இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கணும், அப்போ மக்களுடைய வரி பணத்தை சம்பளமாக பெறக்கூடிய காவலர்கள் வந்து மக்களுக்கு பாதுகாப்பாக வந்து நிற்கணும் அப்படிங்கும் போது அங்கேயும் நம்ம வந்து பணம் கொடுக்க வேண்டிய தேவை ஒன்று இருக்குது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலங்களை வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் ஜேம்ஸ் ட்ரெமெண்ட் அப்படிங்கிறவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அப்போ செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய ஆட்சி பொறுப்பா பொறுப்பாளராக இருந்தார். அவர் இங்கிலாந்துக்கு வந்து ஒரு கடிதம் எழுதி, இந்த மாதிரி வந்து ஒருத்தவன் வந்து சமநிலையில் ஒருத்தன் வந்து சாதி ஏற்றத்தாழ்வு இல்லாமல் ஒருத்தனை சமநிலையில் கொண்டு வரணும்னா அவங்ககிட்ட பொருளாதாரம் இருக்கணும், அதனால் யாருக்கெல்லாம் நிலம் சொந்தமாக இல்லையோ அவர்களெல்லாம் நிலம் கொடுக்கணும்னு சொல்லும்போது ஓராண்டுகளுக்கு பின்பாக இங்கிலாந்துடைய பாராளுமன்றத்தில் இது வந்து பேச்சு பொருளாகி பேசப்பட்டு அதற்கு பின்பாக பன்னெண்டு லட்சம் ஏக்கர்களை வந்து அவர்களுக்கு பிரித்து கொடுக்கப்பட்டது. முதல் பத்தாண்டுகளுக்கு அதை குத்தகைக்கோ வாடகைக்கோ அல்லது விற்பனை செய்யக்கூடாது. அடுத்த பத்தாண்டுகள் கழித்து அந்த இடத்தை வாடகைக்கு விடலாம், குத்தகைக்கு விடலாம், விற்கலாம். ஆனால் அதே சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டும்தான் அதை பண்ண முடியும் அப்படின்றது. ஆனால் இன்றைக்கி அதே பட்டியல் சமூகத்தை சார்ந்த மக்கள்கிட்ட அந்த பன்னெண்டு லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலம் கையில் இருக்கான்னு கேட்டால் இல்லை. ஆனால் இன்றைக்கி வந்து இந்த விஷயத்தை கையில் எடுத்து seeman அவர்கள் பெரிய விஷயம் பண்ணுறாரு. அதே போல் பாருங்கள், ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே ஒரு பட்டியல் சமூக மக்களுடைய பிரச்சனைக்காகவும் அவர்களுடைய உரிமைக்காகவும் குரல் கொடுக்க அனைத்து சமுதாய மக்களையும் ஒன்று திரட்டி மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டத்தையும் பேரணியும் எடுத்திருக்காருன்னா அது நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றியை நான் பார்க்குறேன். என்ன காரணம் அப்படின்னா, பட்டியல் சமூக மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா அவங்க தான் குரல் கொடுக்கணும், அவங்க தான் போராடிக்கணுங்கிற நிலையை போய் இன்றைக்கி தேவர்கள், தேவேந்திரர்கள், நாடார்கள், வன்னியர்கள் இப்படி பல சமூகத்தை சார்ந்தவர்களும் தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடியவர்களும் ஒன்றாக ஒரு அணியில் வந்து ஒரு ஒரு பேரணியை நடத்தி ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தி இந்த ஆளும் அரசுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்க முடியும் அப்படிங்கிறத செஞ்சு காட்டியிருக்காங்க. சீமானுடைய கூடாரம் காலியாயிடுச்சு, சீமானுடைய கட்சியிலேருந்து எல்லாருமே வெளியே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அதே சூழலில் இன்றைக்கி இந்த பேரணியில் மிக பிரம்மாண்டமாக அந்த பேரணியில் பல ஆயிரம் பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. இத்தனைக்கும் யாருக்கும் பணம் கொடுக்கல, யாருக்கும் வாகனங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுக்கல, யாருக்கும் கோட்டரோ கோழி பிரியாணியும் கொடுக்கல.
ம்
இன்னும் பார்த்தீங்கன்னா இருக்கைகள் பத்தாமல் அந்த சாலைகளில் உட்காந்து மக்கள் வந்து சீமான் அவர்கள் பேசுவதை கேட்டு ரசித்ததாக இருக்கட்டும். அந்த கூட்டத்துக்கு நான் போயிருக்கும் போது ஒரு கணவன் மனைவி அவர்கள் வந்து ஒரு இருசக்கர வாகனத்தில் போயிட்டுருக்காங்க. மனைவி சொல்கிறாங்க, சீமான் பேசுகிறாருங்க அப்படின்னா உடனே அவர் வண்டியை ஓரமாக நிப்பாட்டிட்டு தன்னுடைய குழந்தையை தூக்கி தோளில் வச்சுட்டு அந்த கூட்டத்தை பார்த்து ரசிச்சுட்டு முடிச்சுட்டு போகிறாங்க. அப்போ பொதுமக்கள்கிட்டையும் போய் சீமான் அவர்கள் சென்றிருக்காரு அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியோட வெற்றியாக பார்க்குறோம்.
இவ்வளோ நடந்திருக்கு. ஆனால் வந்துட்டு நான் பெருசாக இதை வந்து நியூஸ் பேப்பர்ஸ்லேயோ இல்லை ஊடக விவாதங்கள்லையோ இவ்வளோ பெரிய விஷயம் சீமான் அவர்கள் பண்ணிட்டாரு அப்படின்றத பற்றி பெருசாக பேசின மாதிரியோ எந்த டிஸ்கஷனுமே இல்லாத மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கே.
யாராவது நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியில் போனாங்கன்னா சொல்லுங்கள், குணசேகரன்லாம் வந்துடுவார். குணசேகரன்லாம் சன் நியூஸில் இருக்கார்ல அவர், கார்த்திகை செல்வன் இவங்கெல்லாம் வந்துட்டு உடனே அவங்கக்கிட்ட ஃபோன் நம்பர் வாங்கி வாங்க உங்களை நாங்கள் பேட்டி எடுக்கிறோம், பெரிய அளவில் வைரல் ஆக்குறோம், என்ன பிரச்சனை உங்களுக்கு சீமானுக்கும் அப்படின்னு சொல்லி பேட்டி எடுத்து போடுவாங்க. ஆனால் இது மக்களுடைய பிரச்சனை, இது நாம் தமிழர் கட்சியோடைய பிரச்சனையோ இல்லை வந்து ஒரு ஒருவரை சார்ந்த பிரச்சனையோ இல்லை. ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தினுடைய மூத்த குடியாக, தமிழ் சமூகத்தின் மூத்த குடியாக நம்ம யாரை பார்க்குறோம்னா பறையர் குடியை பார்க்குறோம். ஆதி தமிழர் விடுதலை இல்லையில் மீதி தமிழர் விடுதலை இல்லைங்கிறதுல சீமான் அவர்கள் ரொம்ப தெளிவாக இருக்குது. அப்போ தமிழ் சமூகத்தினுடைய மூத்த குடியான பறையர் குடிக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் இங்கே குரல் கொடுக்கணும். அங்கே இஸ்லாமியரோ கிறிஸ்தவரோ இல்லை நான் அந்த சமூகம் நான் இந்த சமூகம் அப்படின்னு நிற்பதை விட அனைவரும் சேர்ந்து என் குடும்பத்தில் மூத்தவன் அவன், என் மூத்தவனுக்கு ஒரு பிரச்சனைனா இளையவன் நான் வந்து நிற்பங்கிறத செஞ்சு காட்டணும்ல, அதை செஞ்சு சீமான் அவர்கள் காட்டியிருக்காரு. இதை வந்து பெரிய அளவில் பேச்சு பொருளாக்க மாட்டாங்க, விவாதம் பண்ண மாட்டாங்க. இப்போ நீங்கள் பாருங்கள், திமுகனுடைய ஆட்சி காலத்தில் ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாக்கில் ஊழல் நடந்திருக்குங்கிறாங்க. அதை பற்றி எந்த டிபேட்லையுமே பேசலை.
அதையே எதுவுமே பேசல,
இதுவே வந்து திமுகவில் யாராவது ஒருத்தவங்க வந்து இணைச்சிட்டாங்களோ இல்லை வேறு ஏதாவது ஒரு திட்டத்தை முன்னெடுத்தாலோ இல்லை நாம் தமிழர் கட்சியிலேருந்து வேறு யாராவது, இப்போ சமீப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காளியம்மாள் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகிட்டாங்க அப்படிங்கும்போது எவ்வளோ பெரிய டிபேட் பண்ணாங்க.
விலகிட்டாங்க.
நாம் தமிழர் கட்சியிலேருந்து இந்த மண்டல செயலாளர் போகிறாரு, இந்த ஒன்றிய செயலாளர் போகிறாரு, இந்த கிளை செயலாளர் போகிறாரு, கிளை செயலாளர் வரைக்கும் ஃபோன் அடித்து நீங்கள் வாங்க பேட்டிக்குன்னு கூப்பிட்டவங்க இந்த பஞ்சமி நில மீட்பை பற்றி பேசிருக்கணும்ல, இதையே பேசலை.
நிச்சயமா சீமான் அவர்கள் வெற்றிகரமா இந்த பேரணியை நடத்தி முடிச்சுட்டாங்க அப்படின்றத பத்தி பேசல அப்படின்னாலுமே இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு பத்தியோ இல்லை பஞ்சம நில மீட்பு எவ்வளவு முக்கியம் வாய்ந்தது அப்படின்றத பத்தி கூட டிஸ்கஷன் எழவே இல்லையே.
இல்லை பெண்ணில் அதான் நான் சொல்கிறேன், சமூக நீதி பேசுகிற திமுக என்ன பண்ணியிருக்கணும்? ஓகே, நீங்கள் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்கிறீங்க, சரி ஓகே, ஒவ்வொரு சாதியை சார்ந்தவர்களுக்கும் அவங்களுடைய சமூகத்தை நாங்கள் கணக்கெடுத்து அவர்களுக்கு எவ்வளோ தேவையை நாங்கள் கேட்குறோம். தொடர்ச்சியாக ஐயா ராமதாஸ் அவர்கள் பத்து புள்ளி ஐந்து வேணும்னு கேட்குறாரு. அது அதிமுக ஆட்சி காலத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்தாலும் அதற்கு பின்பாக நீதிமன்றத்தினுடைய தலையீட்டுனால அது தடுத்து நிப்பாட்டப்பட்டது. அப்போ ஒவ்வொரு சமூகத்திலையும் எங்களுக்கான இடஒதுக்கீடை கொடுங்கிறாங்க. இடஒதுக்கீடுல எங்களுக்கான இட பங்கீடு அதை நம்ம சரியான முறையில் இப்போ அஞ்சு பேர் இருக்கிற வீட்டுக்கு அஞ்சு கிலோ அரிசி கொடுக்குறீங்க, பத்து பேர் இருக்கிற வீட்டுக்கு பத்து கிலோ அரிசி கொடுக்குறீங்கன்னா நீங்கள் பத்து பேர் இருக்கிற வீட்டுக்கு அஞ்சு கிலோ அரிசியும் அஞ்சு பேர் இருக்கிற வீட்டுக்கு பத்து கிலோ அரிசியும் கொடுப்பது எப்படி ஏற்புடையதாகும்? அப்போ நாங்கள் என்ன கேட்குறோன்னா, ஒவ்வொரு சமூகத்திலையும் நீங்கள் கணக்கெடுங்க, எத்தனை பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க, ஒவ்வொரு குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்க, அந்த சமூகத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னா அவங்களுக்கான இடஒதுக்கீடு நீங்கள் கொடுத்தா தான் அவங்களுக்கான வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், அவங்க பள்ளி கல்லூரி, இப்போ நம்ம சொல்கிறோம் ஸ்காலர்ஷிப்லாம் சொல்கிறோம்ல, இது எல்லாமே எதன் அடிப்படையில் கிடைக்குதுன்னா இட பங்கீட்டின் அடிப்படையில் தான் நம்ம பெற முடியுது. அப்படிங்கும்போது அதை நீங்கள் சரியாக பங்கிட்டு கொடுப்பதில் உங்களுக்கு என்ன சிக்கல், அதை ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க?
ம்ஹும்.
இப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவு என்னன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் எடுத்துக்கலாம், அந்த மாநில அரசு எடுத்துக்கலாம், இதுக்கு வந்து மத்திய அரசு நீங்கள் எதிர்பார்க்க வேண்டிய தேவையில்லைன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்கு. அப்படி சொல்லியுமே நீங்கள் இதை எடுக்க மாட்டேங்கிறீங்க. ஆனால் நீங்கள் ஆந்திராவிலையும் பீகார்லையும் பல்வேறு மாநிலங்களையும் அவங்கவுங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க, நீங்கள் ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்க? எடுத்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய இசைவேளாளர் சமூகம் எத்தனை பேர் அப்படின்னு தெரிஞ்சிருமா? தெரிஞ்சுட்டா இசைவேளாளர் சமூகத்தில் எப்படி ரெண்டு முக்கிய அமைச்சர்களுக்கு பதவியில் இருக்கலாம், முதல்வரும் துணை முதல்வரும் அப்படின்னு. சரி, முதல்வராக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா துணை முதல்வராவது தமிழ் சமூகத்தினுடைய பெரும்பான்மையாக சமூகமாக இருக்கக்கூடிய பறையர் சமூக மக்களுக்கு நீங்கள் துணை முதல்வர் கொடுத்துருக்கணும்ல. ஆனால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாரு, இந்தியாவிலேயே வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் முதலமைச்சராக முடியாது அப்படிங்கிறாரு. ஏன் ஆகியிருக்காங்களே, இத்தனை இந்தியா முழுக்க நிலப்பரப்பில் எத்தனை பேர் ஆகியிருக்காங்களே. இப்போ அண்ணன் seeman அவர்களும் அதான் சொல்றாரு, அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அதான் சொல்றாங்க, நாங்கள் உங்களை ஆக்குறோம் வாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் அதே அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு, சினிமாவில் நடிச்சுட்டு ஒரு தேர்தலில் கூட நிற்காதவங்களாம் இன்னைக்கு தான் வந்து முதல்வர்னு சொல்ற அளவுக்கு வராங்க, இதெல்லாம் எப்படி ஏற்புன்னு தெரியல அப்படிங்கிறாரு. இதே கேள்வியை வந்து அதே விஜய் கட்சிக்காரங்க பார்த்துட்டு, ஏங்க இத்தனை இருபத்தைந்து ஆண்டு காலமாக தேர்தலில் போட்டிடுற உங்களுக்கு வந்து முதல்வர் வேட்பாளராக நிற்கிறதுக்கு தெம்பும் திராணியும் இல்லை, மீண்டும் மீண்டும் வந்து திமுக கிட்ட கோழையாக போயிட்டு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு நீங்கள் நிற்கிறீங்களே அப்படின்னு கேட்டாங்கன்னா, உங்களை நாங்கள் வந்து எப்போதுமே வந்து பறையராகவோ இல்லை வந்து பட்டியல் சமூகத்துக்காரங்களாக நாங்கள் பார்க்கலையே. என் என் தமிழ் சமூகத்தினுடைய மூத்த குடி எங்கள் அண்ணன் திருமாவளவனாக நாங்கள் பார்க்குறோம். இதே அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்று எத்தனை பேர் சாதி மதம் பார்த்து தான் அவங்கள்ட்ட வந்து வேலை செஞ்சாங்கன்னா சிதம்பரம் தொகுதியில், அதில் நானும் ஒருவன் வந்து வேலை செஞ்சேன்ல, அண்ணன் திருமாவளவன் ஜெயிக்கணும்னு சொன்னோம்ல. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஆட்சி வந்ததுக்கு பின்பாக திமுக ஐயா விஜயகாந்த் அவர்கள் சொல்வது போல சிங் சாக் சிங் சாக் அடிச்சுக்கிட்டு இவ்வளோ இழி இவ்வளோ கேவலமான அரசியலை பண்ணும்போது தானே எங்களுக்கு கோவம் வருது. நாங்கள் எப்படி பார்க்குறோம், எங்கள் என் குடும்பத்தோட மூத்தவனா அவங்கள பார்க்குறோம், எங்கள் மூத்தவன் சரியில்லைங்கும் போது எங்களுக்கு எவ்வளோ வலிக்கும். அப்போ அடுத்ததாக நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அப்போ seeman அவர்கள் சரியான பாதையை நோக்கி போகிறாரு, ஒரு தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கிறாரு, ஒரு சரியான அரசியலை திட்டமிட்டு இந்த தமிழ் சமூக மக்களுக்கு என்ன வேணுங்கிறத எதிர்பார்க்குறாரு. அப்படிங்கும்போது அவரை நோக்கி நிறைய பேர் படையெடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து இந்த விஷயத்தை கையில் எடுத்து பேசியிருக்கணும், ஆனால் அதை பேசலை.
ம்ஹும்.
ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து அந்த கூட்டத்தில் பேசக்கூடாது அப்படின்னு விசிகே சார்ந்தவர்கள்லாம் வந்து பெரிய அளவில் அப்பா ஸ்டாலின் அவர்கள் விற்கக்கூடிய மதுவை அருந்திவிட்டு, அதுவும் விசிகவை சார்ந்தவர்கள் அந்த கட்சி வேட்டியெல்லாம் கட்டிக்கிட்டு வந்து அங்கே ரகளையில் ஈடுபடும் போது மனசு வருத்தமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்காகவும் சேர்த்து தான் seeman அவர்களும் பேசுகிறாரு, அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களும் பேசுகிறாரு. அப்படி இருக்கும்போது நீங்கள் அதுக்கு தடைக்கல்லாக இல்லைனா இருக்காமல் இல்லாமல் இருந்திருக்கலாமே, அதுக்கு வந்து தடை பண்ணணும், ஏர்போர்ட் மூர்த்தி பேசக்கூடாது, ஏன்னா திருப்போரூர் வந்து எங்களுடைய கோட்டை அப்படிங்கிறீங்க. தமிழ்நாடே வந்து தமிழர்களுடைய கோட்டை தானே, அது என்ன திருப்போரூர் எங்களுக்கு கோட்டை அப்படிங்கிறது. இன்றைக்கி பிற மாநிலத்தவரை நம்ம ஆளை வச்சுட்டு ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு அவர்களுக்கு நம்ம கேட்க வேண்டிய நிலையில் நம்ம இருக்கோங்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்குது.
அதே மாதிரி இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துனாங்க அப்படின்னா எந்த ஜாதி எவ்வளோ இருக்காங்கன்றது தெரிய வந்துடும். ஏற்கனவே வந்து இந்த ஜாதி மோதல்கள்லாம் நிறைய இருக்கு. இப்போ இந்த கணக்கெடுப்பை வந்து எடுத்து வெளிப்படையாக சொன்னோம் அப்படின்னா நான் தான் நிறையா இருக்கேன், நான் தான் நிறையா இருக்கேன் அப்படின்ற மாதிரியான ஒரு பிரச்சனைகள் அதிகமாகும் அப்படின்ற மாதிரி திமுக தரப்புலலாம் சொல்கிறாங்கல்ல.
இல்லை, இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்னால் தமிழ்நாட்டில் பெரிய அளவில் சாதிய படுகொலைகளோ ஆணவ படுகொலைகளோ இல்லை அந்த சாதிய ஏற்றத்தாழ்வுகளோ பெரிய அளவில் இருந்ததில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுக்கு பின்பாக நீங்கள் வந்து நீங்கள் எப்படி வேணால் நீங்கள் இதை எடுத்துக்கலாம்.
இது இது நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி ஜாதியே இல்லைம்பிங்களா?
அரசினுடைய
அப்போ ஊரில் இந்த கன்னிமார் தெய்வங்கள்லாம் எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி ஆணவ படுகொலைகளுக்கு பின்னாடி தான் அது எல்லாமே வந்திருக்கு.
இல்லை பெரிய அளவில் இல்லை அப்படிங்கிறேன். இப்போ இப்போ நான் திரும்ப உங்களுக்கு கேள்வி கேட்குறேன். இப்போ பறையர்களுக்கும் இன்னொரு சமூகத்துக்கும் யாருக்கும் பிரச்சனைன்னா யார் சொல்லுவீங்க?
ஒரு ஒரு ஊரை பொறுத்து அது மாறும், மாறுபடும். இப்போ எங்கள் பகுதிகளில் ஒரு கேஸ்ட் மாறும், இன்னும் கொஞ்சம் போகும்போது இங்கே வட மாவட்டங்களில் வன்னியர் வருவாங்க, அப்புறம் கவுண்டர்கள், நிறைய பகுதிகளில் அது ஜாதியை பொறுத்து மாறும், அவ்வளோதான்.
சரி, இப்போ பெரும்பான்மையாக ம் ம் இருக்குது. இந்த சாதிங்கிறது தமிழில் எப்போ வந்துச்சு?
அது எனக்கு தெரியலப்பா.
எட்டாம் நூற்றாண்டுக்கு பின்னால் தான் சாதிங்கிற ஒன்றே கொண்டு வரீங்க. அதுக்கு முன்னால் வரைக்கும் குடியில் தான் இருந்தது. தமிழர்கள் வந்து ஐந்து நிலைகளில் வாழ்ந்தாங்க, அவர்கள் குடி வழியாக தான் இருந்தாங்க அப்படின்னு. இந்த சாதியை கொண்டு வந்து தமிழர்களை சாதியாக பிரித்து அரசியல் செய்ய ஆரம்பித்தது எப்போது? இந்தியாங்கிற சுதந்திரத்துக்கு பின்பாக அவர்களை சாதிய ரீதியாக அரசியல் பண்ணி சாதிய கட்சிகளை உருவாக்கி ம் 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 வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரன் வந்து இல்லை நான் கேட்குறேன், வெள்ளைக்காரன் வந்து இந்த மக்கள் வந்து பொருளாதாரத்தில் ரொம்ப கீழே இருக்காங்க, இவங்களுக்கு நிலம் கொடுக்கணும்னு சொல்லி கொடுக்கப்பட்டது தான் பஞ்சமி நிலம்.
அவங்க பட்டியல் அதுக்கு பிறகு அவங்க ஒரு ஒரு லிஸ்ட்டு போடுறாங்க, வெள்ளைக்காரங்க வராங்க, அவங்க பட்டியலினம் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. அதெல்லாம் வந்து
ஆனால் அந்த பஞ்சமி நிலத்தையும் நாங்கள் சமூக நீதி பேசுகிறோம், நாங்கள் தான் பெண்ணிய உரிமை பேசுகிறோம், நாங்கள் தான் சமூக நீதி பேசுகிறோம், நாங்கள் தான் இங்கே சாதிய ஏற்றத்தாழ்வுகளை கலைந்தும் சொல்லக்கூடியவர்களுடைய ஆட்சியில் இன்றைக்கி அந்த நிலம் இருக்கா? அறுபத்தி ஏழுக்கு பின்னால் யார் ஆட்சியில் இருக்கா தமிழ்நாட்டில்? திராவிட கட்சிகள் தான் ஆட்சியில் இருக்குது.
திராவிட கட்சிகள் தான் மாற்றி மாற்றி இருக்காங்க,
கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த அறுபது ஆண்டுகளில் இந்த பஞ்சமி நிலங்களை மீட்டெடுத்திருக்க முடியுமா முடியாதா? இந்த அறுபது ஆண்டுகளை நீங்கள் சாதியை ஒழிச்சிருந்தீங்கன்னா எப்படிங்க ஒரு பள்ளி மாணவன்கிட்ட வந்து கையில் அருவாள் போகுது? அவங்ககிட்ட எப்படி சாதிய ஏற்றத்தாழ்வுகள் வருது? அவன் எப்படி வந்து தான் கூட படிக்கிற ஒரு சக மாணவன்கிட்ட போயிட்டு நீ வேற சாதி நான் வேற சாதின்னு அவனுக்கு யார் சொல்லிக் கொடுக்குறா? வீட்டில் இருக்கிற பெற்றோர்கள், ஒரு மாணவன் தப்பு செய்கிறான்னா முதல்ல வீட்டில் இருக்கிற பெற்றோர்கள் நம்ம என்ன சொல்லுவோம்? பிள்ளை எப்படி வளர்த்துருக்க, ஒழுங்காக புள்ள வளர்க்க தெரியுதான்னு கேட்போம்ல. அப்போ ஒரு சமூகமே சீர்கெட்டு போகும்போது யாரை நம்ம குறை சொல்லுவோம்னா நம்ம ஆட்சியாளர்கள் தானே சொல்லுவோம்.
ஆட்சியாளர்களை தான் கேட்போம்.
அந்த ஆட்சியாளர்கள் சரியாக இருந்திருக்கணும்ல. நான் என்ன சொல்கிறேன்னா சாதிய ஏற்றத்தாழ்வுகள் இருந்திருக்கு, நான் இல்லைன்னு மறுக்கவே முடியாது. ஏன்னா அந்த காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா சாதிய ஏற்றத்தாழ்வுகள் இருந்திருக்கு, சாதி ஆணவ படுகொலைகள் இருந்திருக்கு. இன்னும் சொல்லணும்னா அம்பேத்கர் அவர்கள்லாம் வந்து எப்பேற்பட்ட இழிநிலையில் வந்து ஒதுக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி அவர் படித்து வந்ததுக்கு பின்னால் இந்த சமூக மக்களுடைய விடுதலைக்காக எவ்வளோ சட்டங்களை இயற்றினார்.
ம்
அம்பேத்கர் வாழ்ந்த காலகட்டத்திலலாம் இருந்த சாதிய ஏற்றத்தாழ்வுகள்லாம் இன்றைக்கி நமக்கு இருந்துச்சுன்னா வாழவே முடியாது. அப்படிப்பட்ட சாதிய அடக்குமுறையை ஒடுக்குமுறைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு தான் அவர் வந்து வெ வெகுண்டு எழுந்து வந்து அதுலேருந்து படித்து வந்து இன்றைக்கி இந்த உலகமே போற்றக்கூடிய உலகத்தில் தலை சிறந்த ஒரு அறிவாளினா அவர் அம்பேத்கர் அப்படின்னு சொல்கிற நிலைமைக்கு வந்திருக்காருல்ல. அதையெல்லாம் மாற்றி கொண்டு வரும்போது மீண்டும் மீண்டும் இந்த திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னால் வன்னியருக்கும் பறையருக்கும் பிரச்சனை, தேவேந்திரருக்கும் தேவருக்கும் பிரச்சனை. என்னைக்காவது நீங்கள் போய் பாருங்களேன், ஒரு நாயுடு சமூகத்தை சார்ந்தவன் வந்து ரோட்டில் இறங்கி சண்டை போட்டான், இல்லை அவன் வந்து வன்னியருக்கும் நாயுடுக்கும் சண்டை, நாயக்கருக்கும் பறையர் சமூகத்துக்கும் சண்டை, இல்லை வந்து தேவேந்திரர்களுக்கும் ரெட்டியார்களுக்கும் சண்டைன்னு எங்கேயாவது நம்ம செய்தியை பார்க்குறோமா? எங்கே செய்தியை பார்த்தாலும் தேவேந்திரர்களுக்கும் தேவருக்கும் சண்டை, பறையருக்கும் வன்னியருக்கும் சண்டை, இதைத்தானே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதை வந்து ஒரு அடக்குமுறைக்குள்ளே இப்படி ஒரு சமூகத்தை கொண்டு வந்து அவர்களுக்குள்ள சாதிய ஏற்றத்தாழ்வை கொண்டு வந்து அவர்களை பிரித்து ஆண்டது யார்? இப்போ நான் கேட்குறேன், ஐயா ராமதாஸ் அவர்களும் ஐயா அண்ணன் திருமாவளவன் அவர்களும் ஒரே மேடையில் இருந்தவங்க தானே?
திருமாவளவன் அவர்களும்
அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களாக இருக்கட்டும், ஐயா கிருஷ்ணசாமி அவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே ஒன்றா தானே இருந்தாங்க. எந்த சூழ்நிலை வந்து உங்களை பிரித்தது? அதே போல் இஸ்லாமிய இயக்க தலைவர்களை பாருங்கள், காயிதே மில்லத்துன்னு ஒருத்தர் தான் இருந்தார். அதற்கு பின்பாக காதர் மொய்தீன் வராரு. அதற்கு பின்பாக எப்படி ஜவாஹிருல்லா உருவானார், தமிம் அன்சாரி உருவானார், இப்படி அப்துல் ஃபாருக்குன்னு இப்படி பல் தலைவர்கள் எப்படி உருவாகிட்டு போகிறாங்க. இப்போ நான் கேட்பது என்னன்னா, ஒரே ஒரு இறையை ஏற்றுக்கிட்டது தான். இப்போ தௌஹீத் அப்படின்னா ஓர் இறை கொள்கை. நான் இறைவனை தவிர வேறு எதையும் வழிபட மாட்டேன், அல்லாவை தான் நீங்களும் ஏற்றுக்கிறீங்க அவங்களும் ஏற்றுக்கிறாங்கன்னு வச்சுங்க. அதுக்குள்ளே ஏன் இத்தனை கட்சிகள் வருது? இப்போ ப பறையர் சமூகம் அப்படின்னா அந்த சமூக மக்களுக்காக ஒருத்தவங்க பேசுகிறாங்கன்னா அதுக்குள்ளே ஏன் நாலு கட்சி வருது?
ம்
இப்போ வன்னியர் அப்படின்னா அதுக்குள்ளே ஏன் அஞ்சு கட்சி வருது? அப்போ இங்கே என்ன பிரச்சனைனா பதவி. எனக்கு ஒரு பதவி வேணும், எனக்கு ஒரு பொருளாதாரம் வேணும். நான் ஒரு தேர்தல் சமயத்தில் ஒரு கட்சியோட கூட்டணி வைத்தா எனக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு கொடுப்பான், எம்பி சீட்டு கொடுப்பான், அவ்வளோதான். அப்போ நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைய நம்ம தப்பு செஞ்சால் பெற்றவங்களை குறை சொல்கிறோம்ல, என்னங்க பிள்ளைய வளர்க்க தெரியல, புள்ள ரோட்டில் நின்று சண்டை போட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறோம்ல. அப்போ ஒரு சமூகம் சீர்கெட்டு போவதுக்கு அரசு தான் பொறுப்பேற்கணும். அந்த அரசு சரியாக இருந்தால் இந்த இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சாதிய ஏற்றத்தாழ்வுகளை சாதிய பிரச்சனைகளை வந்திருக்காதுல்ல.
ஓகே. இதெல்லாம் ஒரு பக்கம் ஜாதிய பிரச்சனைகள், அதனால நடக்கக்கூடிய வெட்டுக்குத்து அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது, இப்போ காவல்துறையினுடைய மெத்தன போக்கினால நிறைய விஷயங்கள் தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. இப்போ புதுக்கோட்டையில வந்து ஜெகபர் அலி அப்படின்றவர் வந்து மணல் கொள்ளைக்கு எதிராக குரல் கொடுத்தார். கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தும் சரியான நடவடிக்கை வந்து காவல்துறை எடுக்காம அவர் இது பண்ணாங்க. இன்னைக்கு பாளையங்கோட்டையில ஜாகிர் ஹுசைன் அப்படின்றவரை வந்து ரெண்டு வீடியோலாம் வேற போட்டிருக்காரு.
ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே போட்டிருந்தார்.
ஏன் எனக்கு கொலை மிரட்டல் இருக்குன்னு சொல்லி நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் இது அப்படின்னு சொல்லி வீடியோலாம் போட்டிருக்காரு. ஆனால் அதையும் வந்து அரசு கண்டுக்காம இருக்காங்க அப்படின்ற மாதிரியான,
இல்லை, அவர் அந்த காணொலியை ரொம்ப குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. என்னன்னா, நான் வந்து ஒரு இரண்டு மாதத்துக்கு முன்னாலே அந்த காணொலி வெளியிட்டிருக்காரு. ஆனால் அந்த காணொலி வந்து இப்போது தான் பெரிய அளவில் வைரலாகி மக்கள்கிட்ட பார்க்கப்படுகிறது.
ஏன்னா அவரை கொன்னுட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் அது பெருசாக.
ஏன்னா நானுமே இந்த காணொலியை இன்றைக்கி தான் பார்த்தேன். அது பார்க்கும்போது அவர் என்ன குறிப்பிட்டு சொல்கிறாருன்னா, ஒரு சொத்து பிரச்சனை, அது வக்பு பிரச்சனை, வக்பு சொத்தோடைய பிரச்சனை, இதை நான் வந்து கையில் எடுத்து இந்த சொத்து வந்து தவறானவங்கள்ட்ட போகக்கூடாதுங்கிறதுக்காக ஒவ்வொரு முறையும் அரசு சார்ந்த அதிக அதிகாரிகளுக்கு வந்து நான் வந்து கடிதம் எழுதியிருக்கேன், மாவட்ட ஆட்சியர்கிட்ட நான் கொடுத்துருக்கேன், காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகள்கிட்ட கொடுத்துருக்கேன், என்னுடைய சர்க்கிளில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய காவல் ஆய்வாளர், உதவி காய்வ காவல் ஆய்வாளர்கிட்ட நான் கொடுத்துருக்கேன். அப்படி இருந்துமே எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல. எனக்கு தொடர்ச்சியாக நூற்றுக்கணக்கான பேர் வந்து என்னை கொலை பண்ணிடுவேன்னு மிரட்டுறாங்க, என் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, ஆனால் என்னைக்கா இருந்தாலும் நான் வந்து படுகொலை செய்யப்படுவேங்கிறத அந்த காணொலியிலேயே அவர் பேசியிருக்காரு.
ம் ம்
இத்தனைக்கும் அவர் வந்து ஒரு ஓய்வு பெற்ற காவல் அதிகாரியாக இருந்திருக்காரு. இத்தனைக்கும் முதல்வருக்கு வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட மிக நெருங்கி இருக்கக்கூடிய காவலராகவும் இருந்திருக்காரு. ஐயா ஸ்டாலின் அவர்கள் மேயராக இருக்கும்போது நினைக்கிறேன், இருக்கும்போதெல்லாம் ரொம்ப நெருக்கமாக, ஐயா கருணாநிதி அவர்கள் முதல்வராக இருக்கும்போது ரொம்ப நெருக்கமாக இருந்தார். அப்படிப்பட்ட ஒரு காவலர், அவருக்கு தெரியும் எந்த அதிகாரியை போய் பார்த்து ஒரு புகார் கொடுத்தோம்னா உடனே நடவடிக்கை எடுப்பாங்கன்னு. அப்படி கொடுத்துமே எந்த நடவடிக்கையும் எடுக்கலையே. இன்றைக்கி படுகொலை செஞ்சதுக்கு பின்னால் எல்லா செய்தித்தாள்களையும் பேசுகிறோம். இப்போ நீங்கள் பாருங்கள், ஒரு புறம் ஜாகிர் ஹுசேன், இன்னொரு புறம் நீங்கள் சொன்ன மாதிரி ஜாபர் அலி. இன்னும் தொடர்ச்சியாக இந்த கல்குவாரிக்கும் மணல் குவாரிக்கும் எதிராக புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடக்கக்கூடிய அந்த மணல் கடத்தல் இந்த கல்குவாரிகளுக்கு எதிராக தொடர்ச்சியாக பேசினார். அவருமே சொன்னார், நான் வந்து படுகொலை செய்யப்படலாம் அப்படின்னு சொன்னார். ஆனால் கைதானவன் என்ன சொல்கிறான், அவரை நான் ஏற்றி கொன்னதுக்கு பின்னால் அவர் உயிர் இருக்கான்னு பார்த்துட்டு திரும்ப ரிவர்ஸ் எடுத்து ஒரு தடவை நான் ஏற்றி கொன்னேன் அப்படிங்கிறான். இன்னொரு பக்கம் மயிலாடுதுறையில் பாருங்கள், ரெண்டு கல்லூரி மாணவர்கள் வந்து கள்ளச்சாராயம் விற்கிறாங்க இங்கே அப்படின்னு காவல் நிலையத்தில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
கலாச்சாரம் இது பண்ணாங்க அப்படின்னு
கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு பின்னால் அவங்க உயிருக்கு வந்து பாதுகாப்பு இல்லாமல் அவங்க வந்து வெட்டி படுகொலை செய்யப்படுறாங்க. இப்படி நான் ஒரு தப்பு நடக்குதுன்னு போய் ஒரு காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறேன்னா என்ன சொல்கிறதுன்னு தெரில.
அந்த புகார் எப்படி வெளியில போகுதுன்றது இப்போ ஏன்னா இவரும் சொன்னார், நான் வந்து புகாரெல்லாம் நான் கொடுத்த பிறகு ரெண்டு கா காவல் ஆய்வாளர்கள் ரெண்டு பேரை குறிப்பிட்டு அவங்கெல்லாம் தான் வந்து எல்லா புகாரையும் வந்து இது பண்ணி பிளாக் பண்ணி அதை வந்து சரியா இது பண்ண விடாம பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம் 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 காவல் ஆய்வாளர், காவல் உதவி ஆய்வாளர் ரெண்டு பேரும் தான் இதை வந்து தடுத்தாங்க. அதுவும் நான் போட்ட மனுவே வந்து திரும்ப ரிட்டர்ன் ஆகி எனக்கே வருது, அந்த மனு வந்து ஏற்றுக்கொள்ளவே இல்லை.
நிராகரிக்கப்பட்டது அப்படிலாம் வருது அப்படின்னாங்க.
ம் கோர்ட்லேருந்து நான் போட்டது நிராகரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேஸ் க்ளோஸ்டுன்னு சொல்லி டிஸ்மிஸ் செய்யப்பட்டதுன்னு சொல்லி வருது. அப்படிங்கும்போது இதெல்லாம் காவல்துறை தான் இதெல்லாம் பண்ணுறாங்களா அப்படிங்கிற மாதிரி எனக்கு சந்தேகம் வருதுன்னெலாம் பேசியிருக்காரு. இப்போ அவர் பேசின காணொலியே இருக்குது. இப்போ இந்த தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுக்கும் போது அப்பா ஸ்டாலின் அவர்கள் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறார்?
தெரியல, நீங்க சொன்ன மாதிரி என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படின்றது.
இல்லைங்க பாருங்க, தொடர்ச்சியாக
ஏன்னா ஜகபர் அலி கேஸ்ல நாங்க அரெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்ற பதில் தான் வந்ததே தவிர, ஏன் அவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த போதே நீங்க சரியான பாதுகாப்பு வழங்கலை அப்படின்றதுக்கு பதில் வரல.
ம்
அது வந்து நாங்க ஏத்துனவங்கள நாங்க புடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரியான பதில் தான் அப்பா கொடுத்திருந்தாங்க.
அதாவது தமிழ்நாடு அரசு ஒன்றே ஒன்று தாங்க. இப்போ நீங்கள் பாருங்கள், சாலைகளில் போய் நில்லுங்களேன், ஒரு அஞ்சு மணிக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்துக்கு போங்க, அதுலேருந்து வெளியே வரக்கூடிய அந்த மாநகர பேருந்துகளில் எத்தனை பள்ளி கல்லூரி மாணவர்கள் படியில் தொங்கிட்டு போகிறான்னு பாருங்கள். அப்போ நடவடிக்கை எடுக்கவே மாட்டாங்க. யாராவது ஒரு மாணவன் அதுலேருந்து கீழே விழுந்து இறந்து போனால் அடுத்த மூணு நாளைக்கு எந்த பேருந்துகளையும் படிக்கட்டில் தொங்கக்கூடாது, தானியங்கி கதவுகள் வந்து சரியாக வேலை செய்தான்னு பாருங்க.
கீழே விழுந்து
அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த கதவு சரியாக வேலை செய்தான்னு பார்க்க மாட்டான், வண்டி நல்லா இருக்கான்னு பார்க்க மாட்டான். அதே போல் ஏதாவது ஒரு கல்லூரியில் ஒரு ஒரு மாணவிக்கு வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் நடைபெற்றால் உடனடியாக அண்ணா யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா அந்த மாணவிக்கு பாலியல் தொல்லை ஏற்பட்டது, உடனடியாக எல்லா கல்லூரியும் செக் பண்ணுங்கம்மா. ஸ்ரீமதிங்கிற ஒரு மாணவி இறந்து போனால் மட்டும்தான் ஒவ்வொரு தனியார் பள்ளிக்கூடங்கள்லையும் போயிட்டு ஆய்வுகள் நடத்துவாங்க. அதே போல் தான் அரசு ப வாகனங்களாக இருக்கட்டும், இல்லை தனியார் பேருந்துகளே வச்சுக்கலாம். தனியார் பேருந்துகளில் மிகப்பெரிய ஓட்டை இருந்தது, அது மூலியமாக ஒரு குழந்தை விழுந்து குழந்தை செத்து போச்சுன்னா உடனடியாக தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தனியார் பள்ளிகள் கல்லூரிகளுடைய வாகனத்தை சோதனை பண்ணுவாங்க. அப்போ இங்கே என்னன்னா வருமுன் காப்போங்கிற ஒரு திட்டமே தமிழ்நாட்டு அரசுல கிடையாது. குறிப்பாக ஐயா ஸ்டாலின் அவங்களுடைய ஆட்சியில், அந்த திராவிட மாடல் ஆட்சியில் கிடையாது. ஒரு காவலர் என்பவர் எப்படி இருக்குன்னா, ஒரு கொலை செய்ததுக்கு பின்பாக அந்த குற்றவாளியை கண்டுபிடிப்பது காவலர் கிடையாது. ஒரு கொலை செய்வதற்கு முன்பாகவே அதை தடுத்து நிப்பாட்டுறது தான் காவலருடைய வேலை. ஆனால் ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அவர் இருக்கார் அப்படின்னா ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், அவருக்கு ஒரு உளவுத்துறையின் ஒரு பிரிவு இருக்கும். அவர் யாரோட பேசுறாரு, எங்கே போறாரு, அவருக்கு அச்சுறுத்தல் இருக்கா இல்லையா. இப்போ அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு அச்சுறுத்தல் இருந்ததுன்னா அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்க அத்தனை பேருக்கும் தெரியும், குறிப்பாக காவலர்களுக்கும் தெரியும். அப்படி இருந்தும் எப்படி காவலர்கள் வந்து மெத்தன போக்கில் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க தவறாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதே போல் இவர் கம்ப்ளைண்ட் கொண்டு வந்து கொடுத்துருக்காரு கொடுத்துருக்காரு அப்படின்னா காவலர்களுக்கு தெரியும் இவர் தொடர்ச்சியாக நிறைய பேர் மிரட்டுறாங்கன்னு. அந்த மிரட்டுறாங்களை கூப்பிட்டு அவங்க சரியான முறையில் கண்டிச்சிருந்தாங்கன்னா இந்த உயிர் பலிப்பு இருக்குமா?
ம்
ஜவஹர் சார் ஜவஹர் அலி அவர்களுமே இதே பிரச்சனை தான். அப்போ தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் இப்போ எல்லாம் சொல்லுவாங்க, பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் வந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து பாதுகாப்பு இருக்காது. இந்த திமுகனுடைய ஆட்சி காலத்தில் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தை சார்ந்த யாராக இருந்தாலும் பாதுகாப்பு இருக்காது. நீங்கள் வந்து திமுகவுக்கு சொம்படிச்சுக்கிட்டு திமுக நல்லாட்சி பண்ணுதுன்னு சொன்னீங்கன்னா நல்லா காரில் ஜம்முன்னு போயிட்டு நல்லா சொகுசாக வாழலாம். ஆனால் திமுக செய்யக்கூடிய தவறுகளை நீங்கள் சுட்டி காட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு அரசாக திராவிட மாடல் அரசு இருக்குது.
நிச்சயமா நீங்க சொன்ன நிறைய விஷயங்கள் பார்க்கும் பொழுது ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழல் இங்க இருக்கிறத வந்து எல்லாருமே உணர முடியுது. என்னதான் வந்துட்டு என்னதான் வந்துட்டு நிறைய திட்டங்கள் வருது, அது வருதுன்னு நிறைய அப்ரிசியேஷன் ஒரு பக்கம் போனாலும் திடீர்னு ரெண்டு நாளைக்கு ஒருக்க இவங்களை வெட்டினாங்க, இங்க பட்டப்பகல்ல வெட்டினாங்க அப்படின்ற போது மக்களுக்கான அந்த பயம் அப்படின்றது இதை வந்து கண்டிப்பா அரசு
யாருக்குமே எந்த பாதுகாப்பு இல்லை. இல்லை, மக்கள் மட்டும் இல்லை, அரசு அதிகாரிகளே படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. தூத்துக்குடியில் கடந்த ஒரு ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்னால் சேவியர் குமார், சேவியர்னு நினைக்கிறேன், அவர் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் தூத்துக்குடியில் ஒரு விஏஓ வந்து படுகொலை செய்யப்பட்டார்.
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி விஏஓ
அதுக்கு பின்பாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விஏஓக்கள் என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு துப்பாக்கி பாதுகாப்பு வேணும்னு சொல்லி கேட்கக்கூடிய அவல நிலையில தான் இருக்குது. அரசு அதிகாரிகளுக்கே இங்கே பாதுகாப்பு இல்லை. ஒரு பெண் காவலர்களுடைய அலுவலகத்திலே பெட்ரோல் குண்டு வீசுறான், அதை இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல என்ன காரணத்துக்காக வீசப்பட்டதுன்னு. விஏஓக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியில் படிக்கக்கூடிய மாணவிக்கு பாதுகாப்பு இல்லை. மணல் திருட்டை ஏற்று பேசினா பாதுகாப்பு இல்லை. டாஸ்மாக் கடையை மூடுன்னு சொன்னால் பாதுகாப்பு இல்லை. கள்ளச்சாராயம் காய்ச்சறாங்கன்னு சொல்லி புகார் கொடுத்தாலும் பாதுகாப்பு இல்லை. இந்த இடத்துல கள்ளச்சாராயத்தை விற்கிறான்னு சொல்லி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் பாதுகாப்பு இல்லை. அப்போ என்னன்னா, எந்த தவறு நடந்தாலும் அந்த தவறு நடக்குதுன்னு காவல் நிலையத்தில் போய் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பாதுகாப்பே இல்லை.
தெரியல. ஏன்னா இந்த விஷயத்துக்கெல்லாம் அரசு எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்தாங்க அப்படின்றத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ இன்னைக்கு நடந்த கொலை வழக்கு கொலை வழக்குலையும் எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னு பொறுத்து தான் பார்க்கணும். நிறைய விஷயங்கள் பற்றி ரொம்ப நன்றி சார்.